New Vaigai Textiles, Ramraj cotton, dhotis, shirts, banians. ஒரு 4-5 நாளுக்கு முன்பு இந்த கடைக்கு வந்தேன். தற்செயலாக இங்கே வந்தேன். இங்கே வந்து குர்த்தா இருக்கிறதா இருக்கா என்று தேடி வந்தேன். ஆனால் நான் நினைத்த அளவிற்கு அந்த குர்த்தா இல்லை. ரொம்ப நாளாக ஒரு குர்த்தா போட வேண்டும் என்ற விருப்பம். பார்த்தேன், சரியில்லை. குர்த்தாவுக்கு பதிலாக ஒரு பனியனை வாங்கிவிடலாம். ஏனென்றால் நான் பயன்படுத்தக்கூடிய பனியன் நாளாக நாளாக அதன் அந்த தன்மை இழந்து கடினமாகி விடுகிறது. அதை போடுவதும் அதை கிழட்டுவதும் மிக கடினமாக இருப்பது. ஆதலினால் ஒரு ரொம்ப மிக மிக லூசான ஒரு பனியனை வாங்கி வைத்து விட்டேன். நேற்று தற்செயலாக இது போல் ராம்ராஜ் காட்டன் ஒரு புதிய கடையை ஒரு வருடமாக இருக்கிறது. அது அந்த மாதவரம் ஹைரோடு, மூலக்கடை, பெரம்பூரிலிருந்து மூலக்கடை செல்லும் சாலையில் தான் இருக்கிறது. நேற்று அங்கே சென்றேன். பல குர்த்தாக்களை என் மகள் பிடிக்கும் என்று என்னை அங்கே வர சொல்லி அங்கே பார்த்தேன். கடைசியாக ஒரு குர்த்தா வாங்கியாகிட்டது. அது வந்து சில்க் காட்டன் என்று சொன்னார்கள். அதை சில ஆல்ட்ரேஷன் செய்து அதை பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு 800 ருபீஸோ என்னமோ ஆனது. இந்த பனியன் வாங்கினது வந்து ஒரு 120 ரூபாயோ 130 ரூபா. இந்த இடம் வந்த பிறகு எனக்கு அதன் ஞாபகம் வந்தது. அதனால்தான் இங்கே நின்று இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக. தற்பொழுது பெரியார் நகர் போகக்கூடிய இது ஒரு சாலை. அங்கே அந்த பெரிஃபரல் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அது வரைக்கும் சென்று பிறகு திரும்பி வந்து விடுவேன். வந்ததற்காக, இந்த கடைக்கு வந்ததற்காக நேற்று போனதையும் நினைத்து இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன்.